Hello friends, வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சண்டே மார்னிங் ஒரு 10:30 இருக்கும். நான் வந்து ஜஸ்ட் இந்த பார்க்கில் வாக் போயிட்டு அதுக்கப்புறம் நேராக மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். உடனே என் பொண்ணு வந்து நானும் வரேன் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி என் கூட ஓடி வந்தா. ஸோ இந்த பால் எடுத்துட்டு வந்திருக்கா விளையாடணும்னு சொல்லி ஒரே தொல்லை பண்ணிட்டு இருந்தா. ஆனால் நான் சொன்னேன் எனக்கு டைம் இல்லை, மத்தியானம் லஞ்ச்லாம் ரெடி பண்ணணும், வேணா சும்மா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது இந்த பார்க்ல, நானும் அவளும் மட்டும்தான் இருக்கோம். ஏன்னா சண்டேன்றதுனால மோஸ்ட்லி எல்லாரும் வெளியில போயிடுவாங்க. வீக் டேஸ்ல வந்தா கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்க. சண்டேன்றதுனால யாரும் இல்லை. பயங்கர வெயில் அடிக்குது. ஆனா இங்க வந்து தெரியல, நிறைய மரம் இருக்கிறதுனால நல்லா நிழலா கொஞ்சம் வாக் போறதுக்கு நல்லா இருக்கும் இங்க. சம்டைம்ஸ் இங்க வந்துட்டு ஒரு 3 ரவுண்ட் போயிட்டு இந்த மிஷின்ல எல்லாம் ஒரு 5 மினிட்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போனா கரெக்டா 1 hour ஆகும். ஃபுல்லா ஹோல் பாடிக்கும் நல்லா ஒரு எக்ஸசைஸ் கிடைக்கும். இது வந்து இந்த ட்விஸ்டர் பிளேட் இது பண்ணோம்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த் பண்ணோம்னா நல்லா அந்த இடுப்புல இருக்க அந்த ஃபேட்லாம் ரெடியூஸ் ஆகி நல்லா இருக்கும். நல்ல எஃபெக்ட் இருக்கும் இது பண்ணா. இது என் பொண்ணு வந்து பண்ணி காமிச்சிட்டு இருக்கா அப்போ. இது நெக்ஸ்ட் இது வந்து கால்ல நல்லா ஸ்ட்ரெச் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா இதுல உட்காந்து இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த சீட் வந்து மேலே போயிட்டு வரும். ஸோ நல்லா 2 லெக்ஸும் நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணும். இதுவும் அதே மாதிரி தான் லெக்ஸ் அண்ட் லோவர் அப்டோமன், அடிவயிறு இதெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும் இது பண்ணா. எல்லாம் சிம்பிளா தான் இருக்கும், நம்ம ஃபன்னா இருக்கும், நம்ம பண்றதுக்கான ஒரு ஸ்ட்ரெயினே தெரியாது. அப்படியே காத்தோட்டமா வந்து இது பண்றதுக்கு நல்லா இருக்கும். நிறைய எல்டர்ஸ்லாம் கூட இங்க வந்து காலையில பண்ணிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆர்ம்ஸ்க்கு வந்து இது நல்லா எஃபெக்டிவா இருக்கும். நம்ம இந்த சீட்ல உட்காந்துட்டு இந்த 2 ஹேண்டில் இருக்குல்ல, அதை நம்ம புஷ் பண்ணோம்னா நம்ம இந்த சீட் நம்ம வெயிட்டே நம்ம லிஃப்ட் பண்ற மாதிரி இருக்கும். நல்லா அந்த 2 கைக்கும் நல்ல ஒரு எக்ஸசைஸ் கிடைக்கும். அது வந்து இந்த மாதிரி புஷ் பண்ணி மேல தூக்கணும்னா நம்ம வெயிட்டே நம்ம லிஃப்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
ஜிம்லேயும் இது எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கும். ஆனால் அங்கே வந்து ஒரு க்ளோஸ்டு ஏர்கான் என்விரான்மெண்ட்ல பண்ண ஒரு சேஞ்ச் வேணும், கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக காத்தோட்டமாக இங்கே வந்து செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸோட செஞ்சால் இன்னும் ஃபன்னாக இருக்கும் இங்கே. இது வந்து நல்லா இது ஒரு 15 மினிட்ஸ் நல்லா இதில் ரன் பண்ணோன்னா சூப்பராக வெயிட் குறையும். இது வந்து ரொம்ப எஃபெக்டிவான எக்யூப்மெண்ட் இது, கார்டியோ எக்யூப்மெண்ட் இது. இது வந்து 2 லெக்ஸ்க்கும் நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இதுவும் என் பொண்ணுக்கு ரொம்ப ஃபன்னா இருக்கு இதுல எல்லாம் விளையாடுறதுக்கு அவளுக்கு. பட் நான் ரொம்ப செய்ய விட மாட்டேன். இது வந்து பெரியவங்களுக்கானது, சின்ன பசங்கெல்லாம் செய்யக்கூடாது. ஜஸ்ட் காமிக்கிறதுக்காக செய்ய சொன்னேன் நான். இது சைக்கிளிங், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஸோ இதெல்லாம் நம்ம அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே பண்ணிட்டு வாக்கிங் ஒரு 3 ரவுண்ட்ஸ் போயிட்டு ஒரு எப்படியும் 45 to 1 hour ஆயிடும். நம்ம ஃபுல் பாடிக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் கிடைக்கும், ஒரு மைண்ட் ஃப்ரீயாகவும் இருக்கும். இங்கே வந்து நல்லா காத்தோட்டமாக ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு போனா. ஸோ அப்படியே முடிஞ்சிருச்சு. நாங்கள் அப்படியே மார்க்கெட் கிளம்பி போயிட்டு இருக்கோம். இந்த சைட்ல எல்லாம் நிறைய பெஞ்சஸ்லாம் போட்டிருக்கோம். வீக் டேஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய எல்டர்ஸ்லாம் வந்து ஃபுல்லா இங்க உட்காந்து பேசிட்டு அவங்க ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 12 மணி 1 மணி வரைக்கும் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவாங்க எல்லாரும். நம்மளும் வந்து நைட்ல இங்க உட்காந்து நல்லா காத்து வர உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போலாம். இது பாத்தீங்கன்னா இந்த கூழாங்கல் பதிச்சிருக்காங்க. இதுல நடந்தா நம்மளுக்கு பாதம் வந்து நல்லா ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். நல்லா மசாஜ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் இதுல கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நடந்தோம்னா. ஸோ அது பக்கத்துலேயே பிளே கிரவுண்டும் இருக்கு, சில்ட்ரன்ஸ் பிளே கிரவுண்ட். ஆனால் ரொம்ப நான் விளையாடவில்லை, ஏன்னா ரொம்ப வெயில், ரொம்ப சூடா இருக்கும். இதுல விளையாடுறதுக்கு முடியாது. அதனால ஜஸ்ட் போயிட்டோம் நாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நண்டுலாம் வந்திருந்தது மார்க்கெட்ல, வெட் மார்க்கெட். இது வெட் மார்க்கெட் இல்லை, ஆக்சுவலி சூப்பர் மார்க்கெட். இதுல வந்து நான் இன்னைக்கு வெட் மார்க்கெட்ல வாங்கல, சூப்பர் மார்க்கெட்லயே வாங்கிட்டேன். ஸோ நண்டு நல்லா இருந்தது, அதனால சரி நண்டு குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வாங்கினேன். அப்புறம் ப்ராம்ஃபெட்டும் நிறையா இருந்துச்சு.
ஒயிட் ப்ராம்ஃபெட். அது என் ஹஸ்பண்ட்க்கும் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபிஷ் வந்து அப்படியே ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ சரி இன்னைக்கு ப்ராம்ஃபெட் வாங்கலாம்னு சொல்லிட்டு 2 வாங்கினேன். ஆனால் இங்கே ஃபுல்லாக ஐஸில் தான் போட்டு வச்சுருப்பாங்க சூப்பர் மார்க்கெட்டில் வந்து. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து தான் வாங்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது அப்படியே ஐஸ்லேயே இருக்கிறதுனால சில டைம் ஃபர்ஸ்ட் டே 2 நாள் 2 டேஸ் ஆன ஃபிஷ்லாம் கூட சம்டைம்ஸ் இருக்கும். ஸோ அதனால நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக தான் வாங்கணும். அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த மாம்பழம் வந்து சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் நான் வாங்கியிருந்தேன் இது 2. நம்ம ஊர்ல இந்த நீல மாம்பழம்னு சொல்லுவாங்க. தோல் வந்து கொஞ்சம் கசப்பா இருக்கும், உள்ள ஸ்வீட்டா இருக்கும். இதுவும் அதே மாதிரிதான் இருந்தது. பட் இது தோல் வந்து அந்த அளவுக்கு திக்கா இல்ல, அதுவும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. இது வந்து கம்போடியான்னு போட்டிருந்தது, கம்போடியால இருந்து வந்தது அப்படின்னு போட்டிருந்தது. சூப்பரா இருந்தது இது. என் பொண்ணுக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கினேன். ஸோ இப்போ கிராசரிஸ் என்ன வாங்கினேன்னு சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, லெமன், அப்புறம் இந்த கிரேட்டட் கோகனட். இது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வாட்டர் மெலன்லாம் நிறைய வாங்கினேன், சரி ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என் பசங்க சொன்னாங்க, இந்த கிராக்கான வாட்டர் மெலன் வந்து சாப்பிடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, கிராக்கான வாட்டர் மெலன் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பிரெட்டு, பனானா, ஏன்னா நெக்ஸ்ட் வீக் தேவையான திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் நான். அவகேடோ இருந்துச்சு, அதனால ஒரு 4 அவகேடோ வாங்கினேன். இதில் வந்து சாண்ட்விச் இல்லை சப்பாத்தி இதெல்லாம் செய்வேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளம்ஸ் இருக்குல்ல, அதை வந்து டீசீட் பண்ணி இந்த கிரேப்ஸ் எப்படி ட்ரை கிரேப்ஸ் இருக்கு அதே மாதிரி இது பிளம்ஸ் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு எப்பயாவது ஸ்வீட் சாப்பிடணும் அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னா இது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்தியும் கூட. இது இதில் வந்து ஸ்வீட்லாம் எதுவுமே ஆட் பண்ணல, ஜஸ்ட் லைக் ட்ரை கிரேப்ஸ் மாதிரி தான் அது. இது வந்து காஃபி பேக், அதாவது சுகர்லாம் ஆட் பண்ணாமல் ஒன்லி காஃபி உள்ள காஃபி பேக்ஸு. ஸோ அவ்வளோதான், ரொம்ப க்ராசரிலாம் எதுவும் வாங்கலை, ஜஸ்ட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி திங்ஸ் மட்டும்தான் வாங்கியிருக்கேன்.
நெக்ஸ்ட் வந்து இந்த பட்டர் கிராக்கர், இது எங்கள் ஹோல் ஃபேமிலிக்கே ரொம்ப பிடிக்கும். வந்து இது வந்து ஸ்வீட்டாக, ரொம்ப ஸ்வீட்டாலாம் இருக்காது. டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா ஒரு பஃப்ஸ்லாம் இருக்குல்ல, அது மேலே அந்த பஃப்ஸ் டேஸ்ட் இதில் வரும். நல்லா இருக்கும் இந்த பட்டர் கிராக்கர் வந்து. ஸ்கூலுக்கு என் பொண்ணுக்கு ஸ்கூலுக்குலாம் கூட இதை வச்சு கொடுத்து அனுப்புவேன். இப்போ மீன் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து இப்போ மேரினேட் பண்ண போகிறேன். நான் மீன் வந்து ஃபுல்லாக பீசஸாக கட் பண்ணல, ஜஸ்ட்டு அது மேலே மட்டும் ஒரு கட்டு மாதிரி போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அது அப்போதான் மேரினேட் பண்ணுற அந்த காரம் உப்பு அதெல்லாம் உள்ளே ஏறும். ஸோ இப்போ நான் மேரினேஷனுக்கு என்னென்ன வச்சுருக்கேன்னா, மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் அந்த பிளெயின் காஷ்மீரி சில்லி, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் உப்பு, கொஞ்சம் வினிகர் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஃபுல்லாக அந்த மீன் மேலே தடவுறேன் நான் நல்லா. அப்பதான் அந்த உப்பு காரம் இதெல்லாம் நல்லா உள்ளே ஏறும். கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா இதை ஃபுல்லாக மேரினேட் பண்ணணும். அப்புறம் வந்து நான் ஒரு பிளாக் ப்ராம்ஃபெட் ஃபிஷ்ஷும் ஒன்று வாங்கினேன். அதை வந்து நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட தெரியாது அவளுக்கு. ஸோ அதனால் அதை வந்து கட் பண்ணி பீசஸாக வாங்கிட்டேன். இப்போ இதை வந்து அட்லீஸ்ட் ஒரு half an hour to 1 hour ஊற வச்சிருவேன் அப்படி. நெக்ஸ்ட்டு நண்டு வந்து நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா தடவி வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு வந்து புளி கரைச்சி அதில் குழம்பு மிளகாத்தூள் உப்பு போட்டு ஆல்ரெடி கரைச்சி வச்சுட்டேன். இது வந்து மிளகு பூண்டு, இது வந்து லாஸ்ட்ல வந்து நம்ம நல்லா இதை தட்டி சேர்க்கணும் குழம்புல, அதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து இந்த நண்டு குழம்பு வந்து ரொம்ப சிம்பிளா ஃபாஸ்டா செஞ்சிடலாம். பட் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். எனக்கு வந்து இந்த மசாலா ரோஸ்ட்லாம் பண்ணுவாங்க நண்டுல, எனக்கு அதெல்லாம் விட வந்து இதுல இந்த குழம்பு ப்ளஸ் இந்த குழம்புல இருக்கிற நண்டு டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த குழம்புல இருக்கிற அந்த புளிப்பு காரம் இதெல்லாம் வந்து நல்லா அந்த நண்டுல ஏறி இருக்கும். ஸோ டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானோடனே அதில் வந்து தாளிக்கிற வடகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன்.
அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த புளி, மிளகாத்தூள், உப்பு ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கேன் ரெடியா, அதை அப்படியே ஊத்திட்டேன். இப்போ நம்ம வந்து உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துடலாம். ஏதாவது கம்மியா இருந்தது இல்லை புளிப்பு ஜாஸ்தியா இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம் அந்த ஸ்டேஜ்ல. இப்போ அவ்வளோதான். இதை நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும் ஃபர்ஸ்ட்டு. இப்போ சாதமும் நான் சைடில் குக்கரில் வச்சுட்டேன். இப்போ குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும் போதே நான் வந்து சைடில் இந்த ப்ராஃபெட் வந்து நான் கிரில் பேனில் தான் செய்கிறேன். இப்போது கிரில் பண்ண போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இங்கே வந்து நான் ட்ரையாக கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ராஃபிட்டை வந்து இது மேலே அப்படியே ஜஸ்ட்டு அதை ஸ்ப்ரெட் ஆகிற அந்த மிளகாத்தூள் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு ரெண்டு சைடு போட்டு எடுத்துட்டு அதை வந்து கிரில் பேனில் போட்டேன் இப்போது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மிளகாத்தூள் வந்து அப்படியே அந்த ஃபிஷ்ஷில் ஒட்டி நல்லா காரமாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். ஸோ அவ்வளோதான். நம்ம எப்பயுமே யூஸ்வலாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஸ்லோ ஹீட்டில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். டைம் எடுத்து ஃப்ரை பண்ணணும். ஹை ஹீட்டில் வச்சு நம்ம ஃபாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணோம்னா மேலே வெந்திருக்கும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து நான் நண்டு சேர்த்துருவேன். இப்போ குழம்பு வந்து நம்ம கெட்டியா வேணும்னா இன்னும் கூட நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நண்டு போடலாம். எனக்கு வந்து ஆனால் இது மாதிரி கொஞ்சம் தண்ணியா இருந்தாதான் இந்த குழம்பு நல்லா டேஸ்டா நல்லா இருக்கும். ஸோ நண்டு போட்டுட்டு இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். இது ஒரு சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக பண்ணிடலாம். பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஃபிஷ் வந்து நல்லா கிரில் ஆயிட்டுருக்கு. இப்போ இது அப்படியே ஸ்லோலி திருப்பி போடணும். திருப்பி போடுறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் 2 கரண்டி யூஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது இதுல எண்ணெய் கூட நான் ரொம்ப சேர்க்கவே இல்லை, லைட்டா அதுல ப்ரஷ் பண்ண எண்ணெய் மட்டும்தான் அது. ஸோ ரொம்ப ஹெல்த்தியும் கூட இந்த மாதிரி நம்ம கிரில் பண்ணி சாப்பிட்டோம்னா. ஸோ ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இது மேலே லைட்டா இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ண போறேன். இப்போ ஸோ நண்டு குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடணும். அந்த கொதிக்க விடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பூண்டு மிளகு இதை தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நான் இப்போ அந்த இடிக்கிற அந்த உரல்ல போட்டு நல்லா இடிச்சு இதில் இப்போ சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக மிளகு பூண்டு இது சேர்த்தோன்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். அது இப்போ இது இன்னும் ஒரு ரெண்டு to 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணும்போது போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஃபிஷ்ஷும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த பிளாக் ப்ராம்ஃபெட் வாங்கிட்டு வந்திருந்தேன் நான். ஒரு ஃபிஷ்ஷு நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி அது ஃப்ரை பண்ணுறேன். ஸோ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கும் மேரினேஷன் நான் அதே தான் யூஸ் பண்ணேன். ஸோ இப்போது டைனிங் டேபிளில் வச்சுட்டேன். இப்போது ரெடியாகி ப்ராம்ஃபெட்டை லஞ்சுக்கு. ஸோ லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு எப்பயுமே வந்து சண்டே மதியானம் கொஞ்ச நேரம் படம் பார்ப்போம் நாங்கள் எல்லாரும். ஸோ படம் பார்த்துட்டே நான் இந்த மாஸ்க் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோவேரா மாஸ்க்கு. ஸோ இது போட்டோன்னா நல்லா ஃப்ரிட்ஜில் நான் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இது ஃபேஸில் போட்டோன்னா அப்படியே நல்லா கூலாக நல்லா ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் ஃபேஸ்க்கு. அப்படியே இது கொஞ்ச நேரம் போட்டுட்டு அப்படியே படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் எங்காவது வெளியில போவோம். என் பொண்ணு வந்து ரொம்ப நாளாக பீச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தா. ஸோ ஈவினிங் வந்து நாங்கள் கிளம்பி பக்கத்தில் இந்த சாங்கி பீச் இருக்கு, அங்கே வந்தோம். என் பொண்ணுக்கு பீச்சில் மண்ணில் விளையாடுறதா ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே அடம் பிடிப்பா அங்கே போகணும் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் இங்கே வந்துடுவோம். பக்கத்துலேயே தான் இருக்குது எங்களுக்கு. ரொம்ப பெரிய பீச்லாம் கிடையாது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். பட் நல்லா இருக்கும் பிளேஸ் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இங்கே.
பீச்ல ரொம்ப அலையெல்லாம் இருக்காது. எங்க அம்மா ஊர்ல இருந்து இங்க வந்திருந்தப்போ அவங்க மெரினா பீச், திருச்செந்தூர் இது கடல்லாம் பார்த்துட்டு அங்க அலையெல்லாம் பார்த்துட்டு இங்க என்ன அலையே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து ரொம்ப சின்ன பீச் தான். இங்கேருந்து பார்த்தா சைட்ல இந்தோனேஷியா, மலேசியா அது அந்த இதெல்லாம் கூட தெரியும் நம்மளுக்கு. அந்த அவங்களோட லேண்டெல்லாம் தெரியும். ஸோ என் பொண்ணு வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா அப்போ. ரொம்ப லாங் வெக்கேஷன்லாம் இருந்ததுன்னா சில பேர் இங்க வந்து கேம்ப் போடுவாங்க. ஒரு 2 டேஸ் வந்து கேம்பிங் மாதிரி போட்டு பார்பிக்யூ அதெல்லாம் போட்டு ஜாலியா இருந்துட்டு போவாங்க. ஃபேமிலியோட, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்து. ஸோ அப்படியே நானும் என் பொண்ணும் ஜஸ்ட்டு அப்படியே நடந்து ஒரு வாக் மாதிரி போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனோம். இந்த சைடில் வந்து சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கு பீச் ஓரமா. சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் அதெல்லாம் கூட இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் பக்கத்தில் மாலுக்கு வந்தோம். ஏன்னா என் பொண்ணு பையனுக்கு புக்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ வாங்கிட்டு அப்படியே டின்னர் வந்து இங்கே ஏதாவது மெக்டானல்ட்ஸில் ஆளுக்கு ஒரு பர்கர் வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இது வந்து பாப்புலர் புக் ஷாப்பு, சிங்கப்பூரோட ரொம்ப ஃபேமஸ் புக் ஷாப் இது. இங்கே வந்து எல்லா ஸ்டாண்டர்ட்க்கும் எல்லா சப்ஜெக்ட்க்கும் புக்ஸ் இங்கே கிடைக்கும். அதாவது இந்த சப்ளிமெண்ட்ரி புக்ஸ் மாதிரி நம்ம என்ரிச்மெண்ட் புக்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் பசங்களுக்கு ட்ரெயின் பண்ணலாம். அந்த மாதிரி புக்ஸ் நிறைய கிடைக்கும் இங்கே வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸ் அதெல்லாம் கூட இங்கே கிடைக்கும். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இருக்குன்றதுனால பசங்க யூனிஃபார்ம்லாம் எல்லாம் அயன் பண்ணாமல் இருந்தது. ஸோ மண்டே மார்னிங் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அப்போது வச்சுட்டு அயன் பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா யூனிஃபார்ம் மட்டும் அயன் போட்டுட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஏன்னா மண்டே வந்து ப்ராப்பர் யூனிஃபார்ம் இருக்கும். என் பையனுக்கெல்லாம் பிஇ, அதுக்கப்புறம் ஃபுல் யூனிஃபார்ம், அது மாதிரி 2 செட்டு யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு போவான் அவன். ஸோ நிறையா இருக்கும் எப்பயுமே மண்டே வந்து அயன் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.